அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்ம கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்றை கட்டி எப்படியோ 3 மாதத்துலையோ அப்படி இல்லாட்டி 6 மாதத்துலையோ நம்ம வெயிட்டை குறைச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆசைப்பட்ட வெயிட்டுக்கு தான் வந்துட்டோமே அப்படின்னு பழைய மாதிரி நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குறைச்ச வெயிட் எல்லாமே ஒரு வாரத்திலே கூடிரும். சில நேரங்களில் அதுக்கு டபுளாகவே நம்ம கூடிடுவோம். அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் மேலேயே நமக்கு வெறுப்பு வந்து அதை அப்படியோ கைவிட்டுரும். இது உண்மையா இல்லையா? ஸோ நம்ம கஷ்டப்பட்டு குறைச்ச வெயிட்டை கொஞ்சம் கூட கூட்டிக்காம அதே அளவில் எப்படி தக்க வச்சுக்கிறது, அதாவது வெயிட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான 5 விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் 3 மாதத்தில் 10 கிலோ எப்படி ஈஸியாக குறைச்சேன் அப்படிங்கிற முழு விவரமான ஒரு வீடியோ நம்மளோட சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ வெயிட்டை குறைச்சவங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத இதுக்கப்புறமா பார்த்துடலாம். ஸோ நான் என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா ஜூனில் ஆரம்பித்து செப்டம்பர், அதாவது 3 மாதத்தில் 10 கிலோ குறைஞ்சதுக்கு அப்புறமா என்னுடைய டயட், அதாவது ஃபாஸ்டிங் மெத்தடை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ நவம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 2 மாதத்துலேயே நான் என்னுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணதுனால, அதாவது எந்த ஒரு டயட்டுமே ஃபாலோ பண்ணலை, அதுக்கு பதிலாக சின்ன சின்ன மாற்றங்களை என்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு வந்ததுனால ஈஸியாகவே 3 கிலோ குறைஞ்சிருக்கிறேன். அதாவது குறைச்ச வெயிட்டில் இருந்து கொஞ்சமும் கூடாமல் அதில் இருந்து வெயிட்டை குறைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா 59 கிலோ இருக்கிறேன். ஸோ நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணினேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஒரு டிப்ஸாக பார்த்துடலாம். முதலாவது டிப்ஸ் அப்படின்னு சொல்கிறத விடையும் முக்கியமான டிப்ஸே இதுதான். அதாவது ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற 3 நேர சாப்பாட்டையும் அளவாக குறைச்சி சாப்பிடுங்க. அதுலேயும் முக்கியமாக கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் இருக்கும் இல்லையா, அதாவது ஒயிட் ரைஸ், கோதுமை சாப்பாடு, இது எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி கொள்ளுங்க. அதுக்கு பதிலாக அதிகமாக மரக்கறிகள், கீரை வகைகளை சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரியான ஃபீலிங்கை வந்து குறைச்சி கொள்ளலாம். உதாரணத்துக்கு நீங்கள் லஞ்ச் டைமில் சோறு கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுங்க. பட் அதிகமான சாலட் இல்லாட்டி மரக்கறிகள், கீரை வகைகளை இதோட சேர்த்து சாப்பிடும்போது உங்களோட வயிறு நல்லாவே ஃபுல்ஃபில் ஆகிரும். அதே மாதிரி பசிக்கிற தன்மையும் குறைவாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு அந்த நாளை வந்து சந்தோஷமாக எனர்ஜெட்டிக்காக செய்கிறதுக்கும் பிரயோசனமாக இருக்கும். ஸோ இந்த சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு சோர்வான தன்மைகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் நல்லாவே ஆக்டிவாக இருக்கலாம். உங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே நல்ல எனர்ஜெட்டிக்காகவே செய்யலாம். அதே சமயம் உங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்கும் பெரிய உதவியாக இருக்கும்.
ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னுடைய weight loss journey பீரியடில் ஒவ்வொரு நாளுமே 10,000 ஸ்டெப்ஸ் வாக்கிங் போயிருந்தேன். அதாவது காலையில் 1 hour, ஈவினிங்கில் 1 hour போயிருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் 40 மினிட்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன். பட் இந்த வெயிட்டெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 hour walking, அதாவது 7000 ஸ்டெப்ஸ் மட்டும்தான் வாக்கிங் போகிறேன். அதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டமி ஒர்க் அவுட், அப்படி இல்லாட்டி ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு ஒரு 20 மினிட்ஸுக்கு செய்கிறேன். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக ஒரு ஒர்க் அவுட்டையோ வாக்கிங்கையோ பண்ணிட்டு வந்துட்டு அதை இடையில நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா எகெயின் நமக்கு வெயிட் போடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த வெயிட் மெயின்டைன் அப்படிங்கிறத விடையும் உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வரும்போது தான் நம்ம குறைச்ச வெயிட்டை அதே மாதிரி நம்மளோட பாடியை இதே அளவில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெயிட்டை குறைச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வாக்கிங் போங்க. ரொம்ப நேரத்துக்கெல்லாம் இல்லை, உங்களுக்கு முடிஞ்சால் 20 மினிட்ஸ், அப்படி இல்லாட்டி 30 மினிட்ஸும் தாராளமாக போதும். அதே மாதிரி எக்ஸசைஸ், யோகா, அப்படி இல்லாட்டி கார்டியோ, இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ, அப்படி இல்லாட்டி வாரத்தில் 2 தரம் 3 தரம் அப்படின்னு உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளான டைமுக்கு ஒதுக்கி நீங்கள் இதை செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் குறைச்ச வெயிட் எந்த காரணத்தை கொண்டும் கூடாது. அதுக்கு பதிலாக இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட வெயிட் கூட இன்னும் குறையிறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது. மூணாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நமக்கு எப்பயாச்சும் ஒருக்கா தான் கல்யாண வீட்டு சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரி வாரத்தில் ஒருக்கா ஃபேமிலியோட ரெஸ்டாரண்ட் போவோம். அண்ட் அதையும் விட முக்கியமாக வீக்கெண்டில் வகை வகையாக ருசியாக நல்லாவே ஏதாவது ஸ்பெஷலாக லஞ்ச் செய்வோம் இல்லையா? இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்மளோட வாயையும் வயிற்றையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் நல்லாவே வயிறு நிறைய சாப்பிடுங்க. பட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மீல் டைமில் இருந்து அடுத்த மீல் உங்களுக்கு வரும் இல்லையா, அந்த மீலை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், நீங்கள் லஞ்சுக்கு கல்யாண வீட்டில் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் டின்னர் எதுவுமே சாப்பிடாம ஸ்கிப் பண்ணிடுங்க. இது ஒரு ஃபாஸ்டிங் மெத்தட் முறை தான். அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஏதாவது குறைவாக சாப்பிட்டீங்கன்னாலே போதும். இதுவே நீங்கள் டின்னரில் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, டின்னர் நல்லாவே சாப்பிட்றீங்க, ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தூங்கிடுவீங்க. ஸோ நீங்கள் எழும்புனதுக்கு அப்புறமா காலையில் எதுவுமே சாப்பிடாம, ஈவன் டீ கூட குடிக்காமல் பகல் மட்டும் சாப்பிடுங்க. அதாவது அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி பகல் நேரம் மட்டும் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்டாலும் அது உங்களோட உடம்புல பேலன்ஸ் ஆகிரும். ஸோ இந்த சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்க்கு ருசியாகவும் நல்லா நிறைய சாப்பிடலாம். அதே மாதிரி உங்களோட வெயிட்டை கூட்டிக்காமலும் பாதுகாக்கலாம்.
நாலாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே கேர்லெஸ்ஸாக இருக்கிறது இந்த விஷயத்தில் தான். அதாவது நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த நைட் ட்ரெஸ், மெக்ஸி, அப்படி இல்லாட்டி ஓவர் சைஸ் டாப்ஸ், ஷல்வாஸ் இதெல்லாம் போடுவோம் இல்லையா? இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறத முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் வெயிட் கூடினாலும் நமக்கு விளங்காது. பெரிய சைஸ் ட்ரெஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு டைட் காட்டாது இல்லையா? இதுவே நம்ம ஃபிட்டான ட்ரெஸ் போடும்போது கொஞ்சம் வயிறு வந்தாலும் அப்படி இல்லாட்டி இடுப்பு பகுதி கொஞ்சம் பெருசாகினாலும் நமக்கு டக்குன்னு அந்த ட்ரெஸ் டைட் ஆகிரும். ஸோ உடனே நம்மளோட மைண்ட் வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இந்த மெக்ஸி, நைட் ட்ரெஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட உடம்புக்கு அளவாக ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஆல்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் வெயிட் கொஞ்சம் கூடினாலும் நீங்கள் மிரரில் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும். இதுவே பெரிய சைஸாக போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு கூடியிருக்கீங்க அப்படிங்கிற நாலேஜ் உங்களை விட்டு போயிடும். நீங்களும் அந்த வெயிட் கூடுதே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்துருவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை கவனமாக எடுத்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஃபைனலாக அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுவுமே முக்கியமான டிப்ஸ் தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற அஞ்சுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தான். அதில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளோட வெயிட்டை செக் பண்ணணும். அதுவும் காலையில் தூங்கி எழும்புனதும் வெறும் வயிற்றுல நீங்கள் டீ தண்ணி எதுவுமே குடிக்காமல் வெறும் வயிறாக இருக்கும்போது உங்களோட வெயிட்டை செக் பண்ணி நல்லா ஞாபகமாக வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் வளமையாக இருக்கிற வெயிட்டை விட கொஞ்சம் அதிகமாக கூடின மாதிரி உங்களுக்கு விளங்கிச்சுது அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி செய்ய போகிற வாக்கிங் அளவை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன எடுத்துக்கொள்கிறேன், ஒரு நாளைக்கு என்னுடைய வெயிட் முன்ன நாளை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அன்றைய வாக்கிங்கை 1 ஹவரில் இருந்து 1.5 ஹவராக கொஞ்சம் கூட்டிக்குவேன். அதே மாதிரி அன்றைய நாளைக்குரிய ஒர்க் அவுட் பண்ணும்போது 20 மினிட்ஸில் இருந்து அதை 40 மினிட்ஸாக மாற்றிக்குவேன். அண்ட் அன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடுகள் எல்லாத்தையுமே நல்லாவே கம்மி பண்ணி சாப்பிட்டுக்குவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வெயிட்டை செக் பண்ணும்போது தான் அந்த வெயிட் நம்ம எந்த அளவுக்கு கூடியிருக்கிறோமா குறைஞ்சிருக்கிறோமான்ற நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற 5 டிப்ஸுமே ரொம்ப ஈஸியாக நமக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். எந்த ஒன்றையுமே நம்ம தொடர்ச்சியாக செய்யும் போது தான் அதோட பலனையும் வெற்றியையும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இது எல்லாத்தோடையுமே சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு நாளுமே இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இதில் சாப்பாடு கண்ட்ரோல் அப்படிங்கிறது 80% வாக்கிங், ஒர்க் அவுட் மற்ற எல்லா விஷயங்களும் 20% தான். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடும்போது இந்த கார்ப்ஸ் அதே மாதிரி சுகர் இது எல்லாத்தையுமே குறைச்சி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டை வந்து கூட்டிக்காமல் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டெய்லி சாப்பிட்ற நேரம் உங்களோட உடம்பு நல்லாவே ஆரோக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அவங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே எனர்ஜி தேவைப்படும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 3 நேரம் சாப்பிடணும். இந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் அதிகமாக மரக்கறிகளையும் கீரை வகைகளையும் புரோட்டீனையும் அதே மாதிரி அதிகமாக பழங்களையும் எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாத்த விட முக்கியமாக அதிகமாக தண்ணி குடிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி அதிகமாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வெயிட்டும் குறையும். அதே மாதிரி நீங்களும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கொமெண்ட்டில் கேட்கலாம். நான் உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். யாராவது உங்களோட ஃபேமிலிலேயோ அப்படி இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கண்டா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்போவே அவங்களுக்கு அனுப்பி வச்சிடுங்க. இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.